துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ நாம பார்க்க போற பதிவு சூரியன் என்ற கிரகத்தினை பற்றியது. ஏற்கனவே சூரியனை பற்றி ஒரு பதிவு நம்ம போட்டிருக்கோம். சூரியன் எந்தெந்த கிரகத்தோடு சேர்ந்தால் என்னென்ன பலன்கள் என்பதை பார்த்திருப்போம். ஆனால் அது போதாது. இப்போ சூரியன் அப்படின்னா முதல்ல அதுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்கக்கூடிய தகுதி இருக்குது முதல்ல தெரிஞ்சுக்கணும். சாதாரணமாக ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் தகப்பனை பற்றி சொல்வதாகும். பிதாகாரகன் அப்படி என்று சொல்வது உண்டு. ஒரு அப்பாவை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஒருத்தர் ஜாதகத்துல சூரியனுடைய பலத்தை பொறுத்து தெரிந்து கொள்ளலாம். பிதாகாரகன், தந்தை காரகன், அதே நேரத்தில் திறமை மிக்கவன். நிர்வாக திறமையில் சில பேர் பெரிய அதிகாரியா இருப்பாங்க, அரசியல ரொம்ப செல்வாக்கு பெற்றவரா இருப்பாங்க. அதனால ஒரு மெரிட்டான இடத்துல இருக்கணும்னா இந்த சூரியன் அவங்க ஜாதகத்துல நல்லா இருக்கணும். சூரியன் பலம் எழுந்துட்டா ப்ரொமோஷன் கிடைக்காது. ஸோ இந்த ப்ரொமோஷன், அதிகபட்ச ப்ரொமோஷனை கொடுக்கறது கூட சூரியன் தான், நிர்வாக திறமை உள்ளவர். அதனால்தான் நவகிரகத்திலே அது சென்ட்ரா இடம் முடிச்சிருக்குது. அதை சுற்றி தான் மற்ற கிரகங்கள்லாம் இருக்குது. அதனால சூரியன் மிகப்பெரிய பலம் வாய்ந்ததாக இருந்தால் ஜாதகத்தில் மிகப்பெரிய பலம் நம்மளுக்கு கிடைத்துவிடும். அதனால இப்ப அந்த சூரியன் லக்ன ரீதியாக உங்க லக்னத்தில் சூரியன் இருந்தால் என்ன பலன்றத தொடர்ச்சியா லக்னத்திலிருந்து 12 ராசிகளில் எந்தெந்த இடத்தில் உங்கள் பிறந்த ஜாதகத்தில் சூரியன் இருக்கிறதோ அதை பொறுத்து பலன்களை நிரந்தரமாக அறிந்து கொள்ளலாம். இது மாறாது. உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு லக்னத்துல சூரியன் தான் இதுதான் பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி 12 கட்டத்தில் உள்ள பலன்களை நீங்கள் கீழ்கண்டவாறு நான் சொல்லும் போது நீங்கள் அதை பயன்படுத்தி உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். இப்போ நம்ம சூரியனை பத்தி பார்ப்போம். சூரியன் ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்தால் என்ன பலன்கள்? அதாவது ஒன்றாவது இடம், லக்னம் என்பது முதல் இடம். முதல் இடத்தில் இருந்தால் என்ன பலன், அதாவது லக்ன இடம்.
இந்த ஜாதகருக்குரிய உயிரை குறிப்பிடுவதாகும். லக்னம் என்பது உயிரை குறிக்கக்கூடிய இடம், சந்திரன் உடலை குறிக்கக்கூடிய இடம். ஆகவே லக்னத்தில் சூரியன் இருந்தால் அந்த ஜாதகர் நல்ல சுறுசுறுப்பு பெற்று இருப்பார். அதே நேரத்தில் உஷ்ண சரீரமும் முன்கோபம் கொண்டவராகவும் இருப்பார். கொஞ்சம் மாநிறத்திலேயே இருப்பாங்க. அதனால சூரியன் லக்னத்தில் இருந்தால் இதுதான் பலன்கள். அதே நேரத்தில் இரண்டாம் வீட்டில் சூரியன் இருந்தால் வித்தையில் மந்தம், கண் வியாதி கூட உண்டு. ஏன்னா சூரியனுக்கு வலது கண்ணுக்கு அதிபதி, நேத்திரக்காரன் என்று சொல்வது உண்டு. அதனால கண் வியாதியும் வரும். அகன்ற முகம், முகத்தில் சிறு சிறு சோகத்தின் சாயல் இருக்கும். பொருள் சேர்ப்பதில் வல்லவர், நல்ல விவேகத்தன்மை கொண்டவர், சலிப்பின்றி உழைக்கக்கூடியவர். இரண்டாம் இடத்தில் சூரியன் நின்றால். இப்போது மூன்றாவது வீட்டில் சூரியன் நின்றால் என்ன பலன்கள் என்பதை பார்ப்போம். கவலை இல்லாதவர், தனவந்தர், பகை வெல்லும் திறமை கொண்டவர், எத்தகையரையும் அடக்கியாலும் தன்மை உடையவர். நாலாவது வீட்டில் சூரியன் இருந்தால் உறவினரிடம் பகை உண்டு, தேகத்தில் குறைவு ஏதாவது இருக்கும். இப்ப அங்கஹீனம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சுங்களேன். பூர்வீக சொத்து இருக்காது. அயல் ஊரில் நல்ல பெயர் எடுக்கக்கூடியவர், கல்வியில் வல்லவர், தாய்க்கு பீடை கொடுக்கும், அரசியலில் செல்வாக்கு உடையவர், வியாபாரத்தில் வல்லவர் என்றால் நான்காம் இடம் சுகஸ்தானம், மாத்திருஸ்தானம் என்று சொல்வார்கள். அந்த மாத்திருஸ்தானத்தில் சூரியன் இருக்கும்போது மேற்கண்டவாறு பலன்கள் அமையும். லக்னத்திற்கு ஐந்தாவது வீட்டில், அதாவது லக்னத்திற்கு ஐந்தாவது வீடு புத்திரஸ்தானம் என்று சொல்லுவது. நாம் இப்போ ஒரு ஒரு வீட்டையா சொல்லும் போது அந்த வீட்டுக்குரிய தன்மைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும். அஞ்சாவது வீடு சூரியன் இருக்குதுன்னா அப்ப அஞ்சாவது வீடு ஆண் ஜாதகத்திற்கு புத்திரஸ்தானம் என்று சொல்வதுண்டு. இதை நீங்க கம்பேரிங் பண்ணி தான் பலன்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போது ஐந்தாவது வீட்டில் சூரியன் நின்றால் என்ன பலன்கள்? அளவான குடும்பம் இருக்கும். இளமையில் தந்தைக்கு கொஞ்சம் தரித்திரம் கொடுக்கும். வறுமை ஏற்பட்டு பின்னர் நல்ல செல்வாக்கு பெறுவார். ஒல்லியான தேகம் உடையவர், ஆடம்பரத்தில் ரொம்ப பிரியர், பெண்களிடம் நட்பு பழகுபவர், ஊருக்கு வெளியில் நல்ல வீடு கட்டி வாழக்கூடியவர், பூர்வீக சொத்து இல்லாதவர், பரம்பரை தொழிலை விரும்பி ஏற்பவர்.
லக்னத்திற்கு ஆறாவது வீட்டில் சூரியன் நின்றால், இப்போ சாதாரணமா லக்னத்துக்கு ஆறாவது விட சத்ரு ருண ஜாதகத்துல இடம் சொல்வார்கள். அதாவது கடன் ஸ்தானம், வியாதி ஸ்தானம், சத்ருஸ்தானம். அந்த இடத்தில் சூரியன் நின்றால், அதாவது லக்னத்திற்கு ஆறாவது வீட்டில் சூரியன் நின்றால் என்ன பலன்கள்? பகையை ஜெயிப்பவர், பெரிய குடும்பம் உடையவர், செல்வந்தர், கடன் வழக்கு பிணி நோய் இல்லாதவர், நீண்ட ஆயுளும் கண் பாதிப்பு உடையவர், பகைவர் பொருளை அபகரிக்கக்கூடியவர் அடைவார், அரசாங்க விருது பாராட்டு பெறக்கூடியவர், மூத்த சகோதர சகோதரிகளின் உதவியை பெறக்கூடியவர்.